டேய் பெரியவனே, பெரியவனே, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
அம்மா சொல்லுமா, என்ன சந்தேகம் உனக்கு? எனி டவுட் என்கிட்ட சொல்லுமா, நான் கிளியர் பண்ணுறேன். காரில் சும்மா தானே உட்காந்துட்டு போகிறோம்.
ஏண்டா இப்ப உனக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வரல அந்த பொண்ணு பேர் கயல்விழி தானே? சரி, அந்த பொண்ணு யாரோட பொண்ணு?
அம்மா என்னம்மா இது, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நீ கேட்குற கேள்வியே வித்தியாசமாக இருக்கே. முத்தையாவோட பொண்ணுமா, அப்பாவோட ஃப்ரெண்டு இருக்கால முத்தையா, அவரோட பொண்ணு தான், முத்துவோட தங்கச்சி.
இங்க பாருடா பெரியவனே, தெளிவா சொல்லு, என்னை குழப்பக்கூடாது. ஆ, ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கிறதா உன்கிட்ட கேட்குறேன். எத்தனாவது பொண்ணு? ஆ, முத்தையாவுக்கு ரெண்டு பொண்ணு தானே? முதல்ல ஒரு பொண்ணு பேரு கௌசல்யா, ரெண்டாவது பொண்ணு பேரு யாரு?
அம்மா மொதல் பொண்ணு பேர் கௌசல்யா தானே, ரெண்டாவது பொண்ணு தான் இந்த கயல்விழி. இவ தான் காலேஜ் இப்போ முடிச்சிருக்கா, சரியா? அதான் அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு.
ஐயோ இல்லடா, இல்ல, நீ தப்பா சொல்ற. இந்த கயல்விழி முத்தையாவோட பொண்ணு இல்லையா? முத்தையாவோட அந்த ரெண்டாவது பொண்ணு இருக்கால, அவ பேரு பூமாரியா. அவளை நான் அங்க வீட்டுல பார்த்தேன்.
அம்மா என்னம்மா நீ ஒரு புதுசாக ஒரு கதை சொல்கிற? ஆ, முத்தையாவோட பொண்ணு தாம்மா, முத்தையோட அவரோட பொண்ணுனால தான் அவங்க தானே இப்போ தட்டை மாற்றினாங்க. என்னம்மா நீ உளர்ற? ஏதாவது எங்கேயா ஏதாவது பார்த்துட்டு பேசிட்டு வந்துட்டு இங்கே வந்து என்ன குழப்பாத.
ஐயோ நான் குழப்பலடா, நான் தான் உண்மையை சொல்றேன். நீங்க எல்லாம் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. முத்தையா இருக்கிறாள்ல அவர் பொண்டாட்டி, அவர் பொண்டாட்டியோட தங்கச்சி பொண்ணு தான் அந்த கயல்விழியா, சரியா?
டேய் என்னடா உங்கள் அம்மா ஏதோ புதுசாக ஒரு விஷயத்த சொல்கிற? அப்படியா? இந்தா நீ தானே சொன்ன முத்துவோட தங்கச்சி தான் அவன்ட்டு, அப்புறம் என்ன புதுசாக ஏதோ கதை சொல்கிறா உங்கள் அம்மா? அப்பா அதான்ப்பா எனக்கு ஒன்றும் புரியல, அம்மா வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்குதே. உங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணு தானேப்பா கயல்விழி? ஆ, முத்துக்கிட்ட கேட்டப்ப கயல்விழி என் தங்கச்சின்னு சொன்னான். இப்போ முத்துவோட சித்தி பொண்ணு தான் அந்த கயல்விழினா அவனுக்கு தங்கச்சி முறை தான், அப்போ சரிதான். அப்பா அப்படின்னா கூட அப்படின்னா இப்போ கயல்விழி அவங்க அப்பா அம்மா தானே வந்து நம்ம தட்டு மாற்றிருக்கணும். ஆனால் தட்டு மாற்றினது முத்தையா அவங்க வீட்டுக்காரம்மா தானே மாற்றினாங்க. என்னப்பா இது, எனக்கே குழப்பமா இருக்குப்பா. நீங்கள் தான்ப்பா ஃபோன் பண்ணி கேளுங்கப்பா.
டேய், நீ என்ன பண்ணுற? இப்போ நான் கார் ஓட்டுன்னு இருக்கேன், நான் இப்போ ஃபோன் பேச முடியாது. நீ முத்துக்கு ஃபோன் பண்ணி தெளிவாக கேளு, கயல்விழின்றது யாருன்னு. சரிப்பா, சரி, நான் இப்போயே ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஹலோ ஹலோ முத்து. ஆ ஆ, சொல்லு சொல்லுடா, என்ன எங்கே போயிட்டு இருக்கீங்க? முத்து, இப்போ தான் பண்ருட்டி தாண்டி போயின்னு இருக்கிறோம். எனக்கு ஒரு டவுட்டு. ஆ சொல்லுடா. கயல்விழின்றது யாரு? உன் தங்கச்சினா உன் கூட பிறந்த தங்கச்சி தானே? என் கூட பிறந்த தங்கச்சி இல்லைடா கயல்விழி, அவ எங்கள் சித்தி பொண்ணு. சித்தி பொண்ணு தான் கயல்விழி. என் கூட பிறந்த தங்கச்சி பேர் பூமாரி. என்ன சொல்கிற? கயல்விழி உங்கள் சித்தி பொண்ணா? அப்படின்னா இந்த கயல்விழியோட அப்பா அம்மா எங்க? அதான் உங்கள் சித்தி சித்தப்பா அவங்க எங்க? அவங்க ஏன் நிச்சயதார்த்த அப்போ அவங்க ஏன் தட்டு மாத்தலை? டேய், எங்கள் சித்தி சித்தப்பா தான் அங்கே உன் பக்கத்தில் நிற்கல தட்டு மாற்றும் போது, அவங்க தான் எங்கள் சித்தி சித்தப்பா. அது வந்து வீடு, அவங்க வீடு வாடகை வீடு, அவங்க கொஞ்சம் இடம் சங்கட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் பண்ண சொன்னாங்க. எங்கள் அப்பா பெரியவராச்சு சரின்ட்டு எங்களே தட்டு மாற்ற சொன்னாங்க. அதனால தான் எங்கள் அப்பா அம்மா தட்டு மாற்றினாங்க. என்ன இப்போ போய் இதை போய் கேட்குறீங்க? ஒன்றும் இல்லை முத்து, ஒன்றும் இல்லை. சரி சரி, நான் அப்புறமா பேசுகிறேன். என்னடா என்ன சொன்னா முத்து? கயல்விழின்றது யாரா? அப்பா, அம்மா சொன்னது சரிதான், நாம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்ப்பா. கயல்விழி முத்துவோட சித்தி பொண்ணு தானா? என்னடா இது? இது தெரிஞ்சிருந்தா நான் அந்த கல்யாணத்துக்கே ஒத்துருக்க மாட்டேனே. ஏண்டா, நான் முத்தையாவோட பொண்ணுன்றதுனால தான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். நான் நிச்சயதார்த்தம் வரைக்கும் இப்போ பண்ணது. என்னடா அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. ஷோ அப்பா, ஆனால் நான் வந்து முத்தையோட பொண்ணுன்றதுனால விரும்பலப்பா. எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, ஒன்றும் தப்பு இல்லையேப்பா. எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு வரப்போறா. இதில் என்னப்பா? அடப்பாடா நீ, எனக்கு ஒரே கடுப்பாக இருக்குடா. நான் என்ன இது, நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன், முத்தையோட பொண்ணை கட்டி வைக்க போகிறோம், நம்ம பையனுக்கு சம்மந்தி ஆக போகிறோம், உறவு முறை இன்னும் நமக்கு ஸ்ட்ராங்காக ஆக போகுது. எவ்வளோ ஆசையாக இருந்தேன் நான். போடா.
பெரியவனே பெரியவனே, இப்பயும் ஒன்று கேட்டு போகல. எனக்கு ஒரு ஐடியா.
என்னம்மா என்னம்மா ஐடியா?
இப்போ என்ன, முத்தையா வந்து நமக்கு சம்மந்தி ஆகணும் அவ்வளோதானே? அதான் உன் தம்பி இருக்கிறான்ல, உன் தம்பிக்கு அந்த பூமாரி பேசி முடிப்போம். ஆ, பேசி முடிச்சா ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் கல்யாணத்தை வச்சு முடிச்சுக்கலாம்ல.
அம்மா, ஆமாம், இது கூட நல்லா தான் இருக்கே. தம்பிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண மாதிரி இருக்கும். ம் ம். டேய், அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா. அதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேனே, அதெல்லாம் நடக்காதுடா.
டேய் பெரியவனே, நாளைக்கு வர சொல்லு, போயிட்டு பேசுவோம். நானும் பேசுறேன், அவரையும் பேச சொல்லு. பேசுனா ஒத்துப்பாரு எப்படியும். என்னப்பா, நம்ம குடும்பத்தை அவருக்கு பிடிச்சிருக்குல்ல, அவர் பொண்ணை தராமலே போயிட போறாரு.
அப்பா, அம்மா சொல்கிறதும் சரின்னு படுதுப்பா எனக்கு. நாளைக்கு போய் ரெண்டு பேர் பேசுங்களாம்பா. சரி பார்ப்போம். எனக்கு இப்போ மொதல் மனசு சரியில்லை, அப்புறமா இதை பற்றி பேசுவோம்.
அத்தை, காலையில சாப்பாடு மதிய சாப்பாடு எல்லாமே செஞ்சுட்டேன் அத்தை. எங்க துணியெல்லாம் துவைச்சிட்டேன், ஜாமான் எல்லாமே விளக்கிட்டேன். உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை அத்தை, சரியா? சரி, நான் வேலைக்கு போயிட்டு சாயங்காலமா வரேன் அத்தை. ஏமா லாவண்யா, நானும் உங்ககிட்ட சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் நீ கேட்க மாட்டேற. வேலைக்கெல்லாம் போக வேணாமா, அகஸ்டின் மட்டும் வேலைக்கு போட்டோம், நீ எதுக்குமா போற? உங்க அப்பா அம்மாலாம் தெரிஞ்சதுன்னா என்ன சொல்லுவாங்க? நீங்க கல்யாணம் ஆகி வந்து சந்தோஷமா இருக்கிறதானே உங்க வீட்டில் நினைப்பாங்க. நீ இப்படி போயிட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்காதாம்மா? அத்தை, இந்த வேலை ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை அத்தை. சூப்பர் மார்க்கெட் தான். சூப்பர் மார்க்கெட்டில் எனக்கு பில்லு போடுற வேலை தான். அங்கே ஃபேன் ஓடும், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. நான் ஓரளவு கம்ப்யூட்டர் கற்றுருக்கிறேன், நான் பில்லு போட்டு கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். ஒன்றும் கஷ்டமான வேலைலாம் எதுவும் இல்லை அத்தை. நான் என்ன வெயிலில் போய் கஷ்டமா பட போகிறேன்? எவ்வளோ பெண்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு முன்னாடி ஒப்பிடும்போது இது சாதாரண விஷயம்தான் அத்தை. ஏன் அகஸ்டினே, நீ ஏன் சொல்லாண்டா? இந்த புள்ளைய பாரு, கஷ்டமான வேலை இல்லை, நான் போகிறேன் அப்படி சொல்லுது. எதா இருந்தாலும் ஊர் உலகத்தில் என்னப்பா சொல்லுவாங்க? வேலைக்கு போகிறது நல்லா இருக்குது, நீ சொல்லுப்பா, போவேன் நானு.
அம்மா, நீங்கள் சொல்கிறத விட நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். அவனா லாவண்யா கேட்குற மாதிரி இல்லை. அவள் என்ன சொல்கிறா, நீ மட்டும்தானே உழைக்கணும், நானும் உழைக்கிறேன் அந்த வீட்டுக்காக அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு மேலே என்னால் ரொம்பவும் பேச முடியலம்மா. ஏன்னா அப்புறம் அவள் விருப்பத்தையும் கேட்கணும்ல. அவள் விருப்பத்துக்கு மாறா நான் பேசினா அப்புறம் எங்களுக்குள்ள சண்டை தாம்மா வரும். அந்த சூப்பர் மார்க்கெட்டு மெயினில் தாம்மா இருக்குது. நானும் அப்பப்போ அங்கே தான் ஆட்டோ விடுவேன். நான் அப்பப்போ நானும் லாவண்யா பார்த்துட்டு தான் இருக்க போகிறேன். நான் எந்த பிரச்சனையும் வராதுமா. அதனால தான் சரி நானும் ஒத்துக்கிட்டேன்.
இல்லைப்பா அகஸ்டின், என்னதான் சொன்னாலும் என் மனசு கேட்க மாட்டுது. அந்த புள்ள அவங்க வீட்டில் எப்படி வளர்ந்துருக்கும் சொல்லு பார்க்கும். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து கஷ்டப்படுறது, இந்த நம்ம குடும்ப நிலைமை இப்படி இருக்கிறதுனால தான் அந்த பொண்ணு வேலைக்கு போகுது.
உங்க அப்பா அந்த மாதிரி பேசாம இருந்ததா கூட பரவாயில்ல. உங்க அப்பா அந்த மாதிரி பேசுனதால தான் இந்த பொண்ணு வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லுது. எல்லாம் உங்க அப்பாவால. என்ன பண்றது, என்னாலே தடுக்க முடியல. அவர் பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேம்மா. உனக்கு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இருக்கு போல. அதனால தான் இந்த நாம வேலைக்கு போனோம், இவங்க காசுல இவங்க சாப்பாடுலாம் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். அந்த வைராக்கியம் தானே உன்னை இப்போ வேலைக்கு போக சொல்லுது. ஐயோ அத்தை, இப்போ நீங்க எதுக்கு அத்தை வருத்தப்படுறீங்க? இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, சாதாரண விஷயம் தான் அத்தை. இந்த காலத்தெல்லாம் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க. இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிற விஷயம். நீங்க ஏன் இப்படி வருத்தப்படுறீங்க எனக்கு புரியல. மாமா சொன்னதுக்காகலாம் இப்போ நான் வேலைக்கு போகல. இதுக்கு முன்னாடி நான் வேலைக்கு போறேன் அப்படிதான் சொன்னேன். நான் மனசார விருப்பத்தோட போறேன் அத்தை. எனக்கு மனசுல எந்த கஷ்டமும் கிடையாது. ஐயோ காசு இல்லையா அப்படிலாம் நான் எதுவுமே நினைக்கல. வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு போர் அடிக்குது. அப்புறம் எதுக்கு நாங்களாம் படிக்கிறோம் சொல்லுங்க பார்க்கும். பெண்கள்லாம் படிச்சு படிக்கிறதே அதுக்கு அடுத்து வேலைக்கு போறதுக்கு தான். இதையே நீங்க பெருசா எடுத்துக்கிறீங்க? நீங்க கவலையே படாதீங்க அத்தை, நான் சந்தோஷமா தான் வேலைக்கு போறேன். இப்ப நீங்க கூட தான் காலையில போறீங்க சொல்லுங்க பாக்கும். நீங்க கூட தான் வெயில்ல போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வந்து கொடுக்குறீங்க. எதுக்கு? இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் தானே? அந்த மாதிரி தான் நானும் போறேன். சரிம்மா சரி, நீ சந்தோஷமா வேலைக்கு போறேன்னா எனக்கும் சந்தோஷம்தாம்மா. சரி, நல்லபடியா போயிட்டு வாமா. சரி வாங்க ஸ்டீன், டைம் ஆகுது, வா ஆட்டோ எடு. என்ன அங்கே சூப்பர் மார்க்கெட்டில் விட்டுட்டு நீ அடுத்து உன் டியூட்டியை பாரு.
ஆ சரி லாவண்யா, சரி வா போகலாம். அம்மா போயிட்டு வரேம்மா.
ம் சரிப்பா, சரி போயிட்டு வா. ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க.
என்னடி சுமதி, ரெண்டு பேரும் ஊர் சுத்த கிளம்பிட்டாங்களா? அதை நீ வழி அனுப்பி வைக்கிற. ம், நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஏங்க இந்த மாதிரிலாம் பேசாதீங்க நீங்க. சும்மா இந்த மாதிரி தான் எனக்கு முடுக்க ஏதாவது பேசினே உட்காந்துருக்கீங்க நீங்க. அந்த புள்ள வேலைக்கு போதான், சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்ய போதான்.
ஆ வேலைக்கு போதா? இப்போ வேலைக்கு போயிட்டு லட்ச லட்சமாக சம்பாதிக்க போதா? அட போயா, ஏதோ 2 நாள் போயிட்டு வந்து மறுபடியும் வீட்டில் உட்காந்து இருக்க போகுது. இங்கே காட்டுற ஃபிலிமுக்கு நீ உட்காந்து இங்கே வழி அனுப்பிக்கின்னு இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி உட்காந்து இருக்கே நீ. போடி, போயிட்டு வேலையை பாரு போ. சும்மா போ. முத்தையா முத்தையா.
அடடா நீங்களா? வாங்க வாங்க. ஐயோ சொல்லாம கிளம்ப வந்திருக்கீங்க. சரி சரி உட்காருங்க, இந்த கூப்பிட்றேன் அவரை. மாமா மாமா, யார் வந்திருக்காங்க பாருங்க, இங்க வாங்களே.
அட ரங்கசாமி, வாடா ரங்கசாமி வா வா. என்னடா இது, நேற்று தான் வந்து நிச்சயதார்த்தம் முடிச்சிட்டு போனீங்க, மறுநாள் காலையில் வந்து விடிஞ்சு விடியாத வந்து நிற்கிறீங்க. சரி சரி, தெய்வானே போயிட்டு சாறு எடுத்துட்டு வா, போடு உட்காரட்டும். இல்லைன்னா இல்லை இதில் உட்காரு, இதில் உட்காரு ரங்கசாமி.
சொல்லு ரங்கசாமி, என்ன அமைதியாக இருக்கிற? சொல்லு. என்ன கல்யாண விஷயத்தை பற்றி பேசலான்னு வந்திருக்கீங்களா? ம், என் ஃபோன் அடித்தா பேசியிருக்கலாம். இதுக்காக நேரில் அம்மா தூரம் வந்திருக்க. சரி, நேரில் வந்திருக்கேன்னா நீ சும்மா வந்திருக்க மாட்டா. சரி சொல்லு. முத்தையா, சாதாரண விஷயம் ஏதாவது சொல்கிறது பேசுறதுனா ஃபோனில் பேசியிருப்பேன். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பேச வந்திருக்கேன், அதான் நேர்லேயே வந்துட்டேன். சரி சொல்லு ரங்கசாமி, என்ன உன் முகத்தில் ஒரு சிரிப்பே இல்லாமல் இருக்கே? சரி, அங்கேருந்து ட்ராவல் பண்ண டயர்டாக இருக்கும். ஆ சரி சரி. தெய்வானே, ஏதாவது இப்போ குடிக்கிறதுக்கு கொண்டு வா போ. அது வந்து முத்தையா, ஒரு தப்பு ஒன்று நடந்து போச்சு. அது என் மேலே தான், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்தாங்க, இதை முதல்ல குடிங்க, அப்புறமா பேசலாம்.
என்ன ரங்கசாமி சொல்கிற? தப்பு நடந்து போச்சா? என்ன தப்பு? நேற்று நிச்சயதார்த்தம் முடித்தோம்ல, அந்த பொண்ணு கயல்விழி, அந்த பொண்ணு யார் பொண்ணு? அந்த பொண்ணு என் பொண்டாட்டியோட தங்கச்சி பொண்ணு. ம், அவங்களோட தங்கச்சி பொண்ணா? ஆனால் நான் யார் பொண்ணு திரும்ப நினச்சிக்கிட்டேன், உன்னோட பொண்ணு தான். இந்த கௌசல்யாவுக்கு அடுத்த பொண்ணு சொன்னல, ரெண்டாவது ஒரு பொண்ணு இருக்குன்னு, காலேஜ் கூட படிச்சுன்னு இருக்கா நீ, அந்த பொண்ணு தான் இந்த கயல்விழின்னு நினச்சிக்கிட்டேன் நேற்று. என்ன ரங்கசாமி சொல்கிற? ஆமாம் முத்தியா, முத்து கல்யாணம் அப்போ கயல்விழியை பார்த்துட்டு என் பையன் முத்துக்கிட்டே அந்த பொண்ணு யாருன்னு கேட்டிருக்கான் போல். கயல்விழி வந்து முத்து அண்ணன் அண்ணன்னு கூப்பிடவும் முத்துக்கிட்ட கேட்டதுக்கு முத்து வந்து என் தங்கச்சின்னு சொல்லியிருக்கான் போல். இவன் நான் நினச்சிக்கினா முத்துவோட ரெண்டாவது தங்கச்சி தான் அந்த கயல்விழி அப்படின்னு நினச்சி என்கிட்ட சொன்னான். நானும் என்ன நினச்சிக்கினேன், சரி உன் பொண்ணு தானே, சரி உன்கிட்ட சம்மந்தம் பேசுறதுல நல்லதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் இதுக்கு ஒத்துக்கிட்டு நேற்று நிச்சயதார்த்தம் முடிச்சு போயாச்சு. காரில் போயின்னு இருக்கிறப்ப என் சம்சாரம் சொன்னான், இந்த மாதிரி வந்து இல்லை அந்த பொண்ணு வந்து வேற, அந்த பொண்ணு பேர் வந்து பூமாரி, இது வந்து இந்த மாதிரி சொன்னான், இந்த மாதிரி அவங்க தங்கச்சி பொண்ணு அப்படின்ட்டு. அப்புறம் தான் எனக்கு விஷயமே தெரிஞ்சுது. ஏன் ரங்கசாமி, நீ என்கிட்ட கேட்டிருந்தாலே நானே சொல்லியிருப்பேன். நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு தான் எல்லாத்தையும் இப்போ நடத்துகிறீங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு நானும் எதுவுமே சொல்லவே இல்லை. ஆ, இது நேற்று நாங்கள் நிச்சயதார்த்தம் நாங்கள் தட்டு மாற்றுறது காரணம் என்னென்னா, அவங்க எங்களையே தட்டு மாற்ற சொன்னாங்க, நாங்கள் அதனால் பண்ணோம். முத்தையா, தப்பு யார் மேலேயும் இல்லை, எல்லாம் கால சூழ்நிலை. தங்கச்சின்னு கூப்பிட சொல்ல போய் கயல்விழி அண்ணன்னு கூப்பிட எல்லாம் அப்படியே நினச்சிக்கிச்சு. இப்போ நீங்கள் இந்த வீட்டில் வைக்கவே சரி அப்படியே எல்லாமே நீங்கள் நிச்சயதார்த்தம் பண்ணவே எல்லாமே சரியாக இருக்குது, நான் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டேன். என்ன பண்ணுறது?
சரி ரங்கசாமி, இப்போ என்ன சொல்ல வர? என் பொண்ணு இல்லைன்றதுனால இந்த பொண்ணு வேணான்றியா? என்ன சொன்ன உன் பையன்? கையில் வீடு வேணான்னு சொல்லிட்டானா? சேச்சே, அதெல்லாம் இல்லைடா, அவன் எதுவும் சொல்லலை. அவன் வந்து உன் பொண்ணுன்னு சொல்லி அவன் விரும்பினான். அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னு தானே சொன்னான். நான் தான் வந்து உன் பொண்ணு நினச்சி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு எல்லாத்தையும் நான் ஆசை ஆசையாக பண்ணேன். ஏன் என் மேலே தான் எனக்கு தான் கொஞ்சம் வருத்தம், அவனுக்கு எந்த வருத்தமும் இல்லை. அந்த பொண்ணு என் பையனுக்கு கட்டி வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எப்பயும் போல முடிவு பண்ண மாதிரி நடக்கும்.